ஹாய் வாங்க, காலை வணக்கம். மணி 4:30, 5:45 6 மணிக்கு அங்கே மெயினில் பஸ்ஸு. வாங்க எங்கள் ஊர் வில்லேஜ் சூப்பர் மார்க்கெட்டை போய் பார்க்கலாம். வருஷம் ஒரு தடவை போவோம். இன்றைக்கி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவோம். ஒரு 15,000 ரூபாய்க்கு என் அசிஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். 4:30 குளிச்சுட்டேன், ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்க, அதுக்கு தேவையானதெல்லாம் எத்தனை பேக்குங்க. கட்டப்பை 2, எல்லாம் இதுக்குள்ளே ஒரு 10-15 பை இருக்குது. எல்லாம் அதை அது வாங்கி, ஏன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று உடஞ்சிடல கவரில் போட்டு கொடுத்தா. அதுக்காக இந்த பை, இதோ இது ஒரு அரிசி பை, 2 கட்டை பை, இதுக்குள்ளே ஒரு 10 பை, பெரிய பேக் பை ஒன்று இருக்குது, 50 கிலோ பை. இதோ இதெல்லாம் போட்டு கட்டி பஸ்ஸில் போட்டுக்கிட்டு டைம் ஆயிடுச்சு. 4:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 5 மணி ஆயிடுச்சு. சீக்கிரமாக ரெடி ஆகணும். ரெடி ஆகிட்டு டக்கு டக்கு டக்குன்னு கிளம்ப. குளிச்சுட்டேன், 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். இன்னுமே பயங்கர பனி, சொல்ல முடியாத பனி. வாயெல்லாம் வெடிச்சிருச்சு சூட்டுக்கு. சூப்பராக வில்லேஜ் சந்தைக்கு போகலாம். சூப்பராக ரெடிங்களா? அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு 5 நிமிஷத்தில் மேக்கப் முடிஞ்சிருச்சு. குளிச்சாச்சு, ட்ரெஸ் பண்ணியாச்சு, தலை சீவாச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ செல்லு காசெல்லாம் எடுத்து வைக்கணும். துட்டு மணி மணி காசு, துட்டு மணி மணி பணம். ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சுக்கோ. செல்லில் பைசா இருக்குது, இருந்தாலும் ஒவ்வொருத்தர்கிட்ட எல்லார்கிட்டையுமே இருக்குங்க. இருந்தாலும் இல்லைனாலும் கொஞ்சம் காசு கையில் எடுத்து, எப்பயுமே ஊருக்கு வந்தால் கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு வருவேன். இந்த தடவை கொஞ்சம் நல்லாவே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். தண்ணி ஒரு வாட்டர் can எடுத்துக்கணும்.
இன்னொரு செல்லு எடுத்துக்கோ. வாங்க சூப்பராக காலையில் பார்க்குறவங்க எல்லாமே, புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக எங்கள் வில்லேஜில் சந்தை. ஆனால் நம்ம சிட்டிக்குள்ளே சொல்கிறது சூப்பர் மார்க்கெட். சந்தை கிளம்பலாம். அந்த 5:45 bus free bus. Free bus விட்டால் ஒரு ஆம்பளைங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. பாவம் கண்டக்டர் டிரைவருங்கெல்லாம் டீ குடிக்க கூட காசு இருக்காது போல இருக்குது. எல்லாம் லேடிஸே தான். அது ஏன் கேட்குறீங்க? எங்கள் ஊரில் டெய்லி போகிறாங்க டவுனுக்கு, ஃப்ரீ டெய்லி. நேற்று இன்னைக்கு நாளைக்கு என்ன வாங்க போகிறேன், பருப்பு வாங்க போகிறேன், அரிசி வாங்க போகிறேன், காய் வாங்க போகிறேன். என்னத்தை பண்ணுவீங்க? 4-5 பொம்பளைக்கு சேர்ந்து நிற்கிறாங்க டெய்லி போகிறதுக்கு. எனக்கே கஷ்டமாக இருக்குது. டிரைவர் கண்டக்டருங்களுக்கு ஒரு டீ குடிக்க கூட காசு இருக்காது போல இருக்கு. நல்லா இருக்குங்களா? சூப்பராக கிளம்பியாச்சா? சாமி கும்பிட்டு விபூதி வச்சுட்டு வந்துடுவோம். என் ஹஸ்பண்ட் வருவா, கதவு திறந்து விடுவோம். சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஒரே வேர்க்குது, விபூதி வச்சு வேர்க்குது, ஃபேன் ஓடுது, வேர்க்குது. ஃப்ரெஷ்ஷாக இங்கே இருந்துச்சு. இப்போ மணி என்ன? 5 மணி. ஒரு செல்லு சார்ஜரில் போட்டிருக்கேன், அதில் தான் கொஞ்சம் காசு இருக்குது. 5 மணி முதல்ல அங்கே போகணும், ஒரு 5 நிமிஷம் நடக்கணும். கூட்டு ரோடுக்கு போகணும், கொஞ்சம் தூரம் நடக்கணும். அதனால் கரெக்டாக போயிடும். 5:30க்கு வந்தானா கரெக்டாக போயிடும். எந்திரிச்சாலும் என்ன ஆகும் தெரியல, எந்திரிச்சிருப்பா, ஒரு ஃபோன் அடிச்சிருவோம். அவள் இல்லைன்னா உண்மையாக இந்த இடத்துல எங்கேயுமே போக முடியாது, எதுவுமே என்னால் செய்ய முடியாது. நல்லா வண்டி ஓட்டுவா, நல்லா ஆம்பளை மாதிரி, நல்லா டேலண்டான பொண்ணு. சின்ன வயசுல தான் நாங்கள் ஒரு செட்டு. எங்கள் ஊர்லேயே அவங்க ஒருத்தர் ஒரு 2 வீடு தான் இருக்காங்க, வேறு ஒரு இது. சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா எங்கள் வீட்டில் அப்பயே வேலை செய்வா. அப்படி இப்போ எனக்கு அவ வந்துட்டா. கிளம்பலாம், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போது தண்ணி எடுத்துக்கணும், அதான் யோசிக்கிறேன். சேஃப்டி பண்ணிக்குவோம். ஏன்னா பர்ஸ்லலாம் வைக்கிறதுக்கே இல்லை காசு நம்பி. இன்னொரு தடவை ஃபோன் அடிச்சுட்டு அப்புறம் அடிச்சுக்குவோம். ஒரு 500 ரூபா 600 ரூபா வெளியே வச்சுக்குவோம். வெறும் 10,000 ரூபாய்க்கு மேலே ஆகும். எல்லாமே வருஷத்துக்கு வாங்கிடுவேன் மொத்தமும் எல்லாம். இந்த வேறு கடலக்காய் வாங்கி காய வச்சு எண்ணெய் ஆட்டலான்னு இருக்கேன், பார்க்கலாம். கண்ணாடி இந்த நடு இது உடஞ்சிச்சு. இது பழைய கண்ணாடி கொண்டாந்து வச்சுருந்தேன், போட்டுட்ருக்கேன். நடு இது உடஞ்சிச்சு, அதால் கண்ணாடி எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே ஏன்னா நல்லா போச்சம்பள்ளி எல்லாமே இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகியாச்சு. போகலாம் வாங்க.
எப்போ சந்தைக்கு வந்து மணி 6:30 மணிக்கு பஸ் ஏறி 9:30 மணி ஆகுது, இன்னும் சந்தைக்குள்ளேயே இருக்கிறோம். பாருங்க, எல்லாம் அரிசி பயங்கர கூட்டம், வீடியோவே எடுக்க முடியல. துவரை சீசனு. நாங்கள் சந்தைக்கு வெளியே வந்துட்டோம். போ எல்லாம் வாங்கி கொண்டு போய் ஒரு கடையில் வச்சுட்டு கொஞ்சம் வாங்கி மெட்ராஸுக்கு பார்சல் பண்ணிட்டு, ஐயோ அது பெரிய தலைவலி ஆயிடுச்சு எங்களுக்கு. அதே பழச்சலாக ஆயிடுச்சு எங்களுக்கு. 9:30 மணி ஆகுது, இன்னும் சந்தையை விட்டு வெளியே வரல. இப்போ வெளியே வேறு ஒரு வேலையாக போயிட்டுருக்குறோம். உளுந்து உடைக்கிறதுக்கு கேட்க போயிருக்கோம். முழு உளுந்து, நாட்டு உளுந்து வாங்கியிருக்கோம், கருப்பு உளுந்து. அதை அப்படியே உடச்சி தராங்களாம், கடை உளுந்து மாதிரியே. ஆ, உளுந்து வாங்கிக்கிறேன், நீ வாங்கிக்கோ.
எங்கடா கட்டப்பை ஒன்று இருக்குல்ல?
இது சந்தை வெளியே உள்ளே பாருங்க, எல்லாம் கூட்டம் வந்துச்சு. அப்பா ஜே ஜேன்னு தட்டைப்பயிறு எல்லாம் முடியல, மொச்சக்கொட்டை ஒன்றும் வாங்க முடியல. பாருங்க, இட்லி உளுத்தம்பருப்பு வாங்கியிருக்கோம். முழு உளுத்தம்பருப்பு அப்படியே தோட்டத்தில் விளையிறது. அதை இங்கே கொண்டாந்து வச்சுட்டா அவங்களே உடச்சி அந்த மேல் கருப்பு தோலெல்லாம் எடுத்து நம்ம கடையில் வாங்குற மாதிரியே அப்படியே சூப்பராக பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்களாம். வாங்கியிருக்கோம். அப்புறம் பாருங்க, சந்தைக்கு எதுக்கிறதுலையே அப்படியே வெளியே நுழைஞ்சு இந்த கடைசிக்கு வந்தீங்கன்னா இங்கே இருக்கு.
13 கிலோ தான் வருதுக்கா.
சந்தைக்கு போயிட்டு வந்து பாருங்க, அப்படியே கலப்பாயிடுச்சு. காலெல்லாம் வலி, கூட்டம்னா கூட்டம், நுழைய முடியல, செல்லே எடுக்க முடியல. வெளியே வீடியோ எடுக்கலான்னா நம்ம உள்ள பெரிய தேர் திருவிழா மாதிரி. ஏன்னா இந்த வாரம் அடுத்த வாரம் போன வாரம் அவ்வளோ, போன வாரம் உள்ள சும்மா நுழைய முடியும். ஏன்னா இப்போ இந்த 3 வாரத்துக்குள்ளே வாங்கினாதான் எல்லாம் விலை ஏறிடும், எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க வியாபாரிங்கெல்லாம், விலை ஏறிடும். பாருங்க, கொஞ்சம் எல்லாம் பொருளெல்லாம் வாங்கவே இல்லை, கூட்டத்தில் வாங்கவே முடியல என்னால். கண்ணாடி இது போயிடுச்சு, எடுத்துகிட்டு போனால் போகல, முடியல, கூட்டம். கம்பு 1 கிலோ, பச்சை பயிறு 15 கிலோ பச்சை பயிறு வாங்கிட்டோம். வருஷத்துக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா வேக வச்சு கொடுக்கலாம். பச்சை பயிறு அவ்வளோ நல்லது, எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது, வாய்க்கு கெடுதல் எதுவும் கிடையாது. நல்லா வேக வச்சு நல்லா கொடுக்கலாம். 15 கிலோ வாங்கிட்டேன் பாரு. இதெல்லாம் காய வச்சு இப்போ எடுத்து வச்சு போகணும். இன்னும் 2 நாள் நல்லா வெயில் அடிக்குது. சிறு பருப்பு, ஒரிஜினல் நாட்டு பருப்பு. இதெல்லாம் நம்ம எத்தனாயிரம் போட்டாலும் டவுனில் கிடைக்காது. கம்பு பாருங்க, நாட்டு கம்பு 1 கிலோவே 45 ரூபா.
15 கிலோ வாங்கியிருக்கேன். மூக்கல்ல தான் விலை. இது வந்து 120 ரூபா, 150 ரூபா வெள்ளை. இது வந்து 120 ரூபாய், 130 ரூபாயோ. சும்மா எதுவுமே வாங்கலைங்க. இந்த கடலக்காய் வாங்கினேன், அது அங்கே வந்து உக்காந்தோம். சும்மா ஒரு படி வாங்கினேன். கொத்தமல்லி பாருங்க, நாட்டு கொத்தமல்லி அப்படியே சிறும் கொத்தமல்லி 110 ரூபா. மிளகா செம்ம காரம். இந்த சிகப்பு மிளகான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, டிவியில் வீடியோக்கெல்லாம் சொல்லுவாங்க, அது இந்த மிளகா. அந்த மிளகா வெறும் 160 ரூபா ஒரு கிலோவே. கத்தி வேலை செய்கிறவங்க திருட்டு பசங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. 25 வருஷம் கத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க. 25 வருஷம், 30 வருஷம். இங்கேருந்து எங்கள் அக்கா வீட்டுக்கார பசங்கெல்லாம் படித்தாங்க சென்னையில். கோழி வெட்டுறதுக்கு இல்லைன்னு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தார். அப்போ இது கத்தி 450 ரூபா. இது என்ன பண்ணுற கத்தி இல்லாத. பெரிய பெரிய கட்டு, 2 கட்டு. சரி, நான் எதுவுமே பருப்பு கிருப்பெல்லாம் சாப்பிடல, ஒருத்தி சாப்பாடே செய்யறது. அதனால சட்னி செஞ்சு வச்சுட்டா தோசை கீசை ஊற்றிக்கலாம். மொச்சக்கொட்டை அப்படியே பாருங்க, மணி மணியாக சூப்பராக 90 ரூபா, 90 ரூபாயோ 95 ரூபாய். அப்படியே மணி மணியாக இருக்குது, ஒன்று கூட கிடையாது. போன வருஷம் பேசிட்டே ஏமாற்றிட்டான். ஆனால் உடச்சிட்டு போயிட்டு திரும்பவும் வந்து 150 ரூபான்னு 2 கிலோ சீசன் முடிஞ்சு வாங்கிட்டு போனேன். அதனால் இது வந்து 5 கிலோ காராமணி அப்படியே புதுசாக தட்டைப்பயிர் அப்படியே பல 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 பலன்னு இருக்குதுங்க. ஒருத்தர் தோட்டத்துலேருந்து எல்லாம் அதே தான் கொண்டாந்து வச்சாங்க. பொம்பளைங்களா போய் விட்டு அள்ளுறாளுங்க. என்னால் முடியவே முடியல. ஒரு முக்கால் மூட்டை எல்லா இடத்துலையும் 85 ரூபா, 90 ரூபா, 80 ரூபா, 75 ரூபா எல்லாம் அவளுங்களும் எல்லாம் இந்த செட்டியார் பொம்பளைங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, அவங்க தான் இதெல்லாம் மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு போய் வருஷத்துக்கு வச்சு ஊர் ஊராக கொண்டு போய் தலையில் விற்கிறது. பொம்பளைங்களே வீட்லேயும் விற்பாங்க. இந்த துவரெல்லாம் மூட்டை மூட்டையாக பஸ்ஸில் ஏற இடம் இல்லை, இறங்க இடம் இல்லை. மூட்டைகளும் ஆளுங்களும் போக்குள்ளேயே 5:30 மணி பஸ்லேயே ஏற முடியல எங்களால். அவ்வளோ கூட்டம். எல்லாம் இவ்வளோ கட்டைப்பைகளை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தலைக்கு ஒரு துணி கட்டிக்கிட்டு வாங்கி தட்டைப்பயிறு. என்ன கருப்பரிசி வாங்கலை, கருப்பரிசி விலை குறைஞ்சிருக்கு, 200 ரூபா கிலோ. போன தடவை ஒரு கிலோ 250 ரூபாய் வாங்கிட்டு போனோம். நல்ல அரிசியை 200 ரூபா. எல்லாம் வாங்கியாச்சு. முக்கியமான ஐட்டம் இது. இது இல்லைன்னா இன்றைக்கி நைட்டே கூட நான் சென்னை கிளம்பிடுவேன். இப்போ இதெல்லாம் காய வைக்கணும். எல்லாமே ஈரப்பயிருங்க, புதுசாக அப்படியே விளைஞ்சி சும்மா ஒரு அடித்து கொண்டாந்துருக்காங்க. கொஞ்சம் ஈரமாக போட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு. அதனால் இதெல்லாம் விளைஞ்சி உடச்சது, வெயிலில் போட்டு தான் அடிக்க முடியும். நம்ம சும்மா சொல்லக்கூடாது. எல்லாம் காஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் ஒரு தர காய வச்சிடணும். மிளகாய் தனியாக முடிஞ்சால் வறுத்து போய் அரைச்சிட்டு வருவேன். இல்லைன்னா ஊருக்கு பேக்கிங். மிளகாய் தனியாக ஆயிடுச்சாங்க. இந்த தனியாக கிடைக்காதுங்க, அதுக்காக வாங்கிட்டேன். நாட்டு தனியாக 110 ரூபா தான். அங்கே சும்மா இந்த மருந்து தனியாகவே 160 ரூபாய் என்னவோ சென்னையில். இந்த பச்சை பயிரெல்லாம் கிடைக்கும் கிடைக்காது, சீப்பு இருக்கும்.
90 ரூபா, 95 ரூபா, 100 ரூபா. 100 ரூபா போட்டால் நல்ல பயிர் அப்படியே இது 100 ரூபா. அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. சிறுவும் பருப்பு வெறும் செம்மண்ணிலே விளையிறது. இதெல்லாம் மருந்தே கிடையாது, எதுவுமே மருந்து கிடையாது. மழைக்கு விளையிறது இதெல்லாம் கூட தண்ணி கூட கட்டுறதில்லை அவங்க. பூரா இதெல்லாம் வெள்ளம் மழைக்கு தான். இந்த சேனல் பார்க்குறீங்க, உண்மையாக காலையில் சந்தை போய் எடுத்திருந்தால் செமையாக இருந்திருக்கும். என்னால் உள்ள செல்லு எடுத்தால் அவ்வளோதான், செல்லெல்லாம் உடச்சி மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. துவரை வந்து 30 கிலோ வாங்கியிருக்கிறோம். ஒரு கிலோ இந்த வருஷம் ரொம்ப துவரை விலை குறைஞ்சிருக்கு. 90 ரூபா துவரை. இங்கே போட்டுட்டேன், ஏன்னா மண் கட்டணும் இப்போது. எங்கள் ஹஸ்பண்ட் எங்கே போனானே தெரியல, கழட்ட முடியல. அவளா பாவங்க நொந்து நூலாக போயிட்டா. அடுத்த வருஷம் தான் என்ன செலவானாலும் சரி, நான் எங்கள் பையன்கிட்ட சொல்கிறேன், நீ கார் எடுத்துகிட்டு வந்தால் போய் வாங்கிட்டு வரலாம். ஒன்றும் முடியல, கால் வலி, அவளுக்கும் கால் வலி. இந்த மூட்டைங்களெல்லாம் பஸ்ஸில் ஏற்றி இறக்கி 3 மூட்டை, 2 கட்டை பை, இதெல்லாம் பாவம் இல்லை. என்ன தான் விவசாய வேலை செஞ்சாலும் அடுத்த வருஷம்லாம் கார் வந்தால் இதெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு காய வச்சு 2-3 நாள் நீ காரை விட்டுட்டு போனால் கூட சரி, காய வச்சு எடுத்து வைக்கலாம். இல்லைன்னா நான் வாங்க போகிறதே கிடையாது. இந்த துவரெல்லாம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து இப்போ மண் போய் செம்மண் எடுத்துகிட்டு வரணும். அதான் அவளை தான் பார்த்துட்ருக்கேன். அவள் எங்கேயோ அங்கே போயிட்டு வராளே, எங்கேயோ போயிட்டு வரா, அங்கேருந்து வரா, எங்கே மாந்தோப்பு பக்கம் போயிட்டு வரா. அவங்க வீட்டில் டாய்லெட் இல்லை, அதனால் மாந்தோப்பு பக்கம் போயிட்டு வரா. அவள் வந்து இது பாருங்க, கோயில்கிட்ட செம்மண் இங்கே இருக்குது. எடுத்துகிட்டு வந்து நல்லா தண்ணியில் ஊற வைக்கணும். இப்போ நைட்டு ஊற வச்சா காலையில் விடியகாலம் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு தரம். இப்பயே எடுத்துகிட்டு வந்தானா தூக்கம் வராது எனக்கு 11 மணி. ஏன்னா பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியல, சோர்ந்து போச்சுங்க குழந்தைங்க. வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, எனக்கே அழுகையாக வருது பிள்ளைங்களை பார்க்காத. அதனால் இப்போ ஒரு தரம் மண் கட்டிட்டு போகிறப்ப போய் நான் வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா மொல்ல போய் இது அங்கே இருக்குது. மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சு ஒரு 4 ஹவர் ஊறினா போதும். கொஞ்சம் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுனோம்னா சீக்கிரம் மண் ஊறிடும். அது நல்லா மண் ஊறணும். ஊற ஊற பாருங்கள், மண் கட்டுற பாருங்கள், பயங்கரம். அதுதான் ரொம்ப வேலை, ரொம்ப பதமாக கட்டணும். நான் 6 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மண் கட்டணும். 3 முறை மண் கட்டணும். ஒரு முறை மண் தண்ணியில் சுடு தண்ணி தெளித்து நல்லா கலக்கணும். அடியில் இரும்பு கம்பியெல்லாம் சொருவி நீங்கள் பாருங்கள், அந்த மண் கட்டுறது ரொம்ப கஷ்டம். அது பண்ணணும். பாருங்கள், வாங்க போய் மண் எடுத்துட்டெல்லாம். இன்றைக்கி வேலை இதுதாங்க, சொல்ல முடியாத வேலை. டயர்டு, காலு கையெல்லாம் வலிக்குது. வந்து படுத்தவ தான் இப்போ தான் எந்திரிக்கிறேன். ஒன்றும் சாப்பிடல. காலையில் பக்கத்தில் ஒரு கடையில் ஆளுக்கு 4 இட்லி சாப்பிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து பழைய சாதம் இருந்தது, கரைச்சி அந்த நீஸ் தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள் ஒவ்வொரு பொருளும், எல்லாம் இந்த குழந்தைங்களுக்காக.